பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், என்ன வேலை நடக்குது? வியாபாரம் நடக்கோ இல்லையோ, திராட்சை பழம், கிழங்கு பொரிச்சது எல்லாமே எடுத்து வந்து கடையில் நல்லா சாப்பாடு நடக்கு. அது மட்டும் கரெக்டாக நடக்கு, வேறு ஒன்றும் நடக்கலை. நேற்று வியாபாரத்துக்கு போகலான்னு நினச்சோம், ஆனால் போக முடியல. அதுக்கு காரணம் என்னென்னா, மகளை ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனிருந்துச்சு, அதனால் போகலை. நேற்றே ஸ்டாண்ட்லாம் அடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஏன்னா முன்னாடி வச்சுட்டு வண்டியை திருப்பவே முடியலை. அதனால் என்ன பண்ணாங்க, ஸ்டாண்டு அடிச்சிட்டாங்க. பின்னாடி ஒரு ரெண்டு மூணு இது வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அதை அடிச்சுட்டு வந்தப்போ தான் இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வியாபாரத்துக்கு போவேன். போனோன்னே கண்டிப்பாக உங்களுக்கு எடுத்து வீடியோஸ் போடுறேன், பாருங்கள். பார்த்துட்டு எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி அடிக்குன்னு பாருங்கள். கடைக்கு உள்ளார வர என் தங்கச்சி வந்து சேர் போட்டு வெயில் பயந்து ஓரமாக உட்காந்துருக்கா. பாவம், பயந்துட்டா வெயிலை பார்த்து. பாருங்கள், வியாபாரத்துக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே துணியை மடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நான் எல்லாமே பிரித்து பிரித்து போட்டதுனால அவ்வளவும் அப்படி அப்படியே கிடந்துச்சி. அவ்வளோத்துக்கும் கவர் மாற்றிட்டு இருக்கேன். ஏன்னா கவர்லாம் கிழிஞ்சு போச்சு. அவங்க எடுக்கும்போது டக்குன்னு எடுக்காங்களா, அது கவர் கிழிஞ்சிருது. அதனால் எல்லாமே எடுத்து மாற்றிட்டு இருக்கேன். மேலே பாருங்கள், டேபிளில் பாருங்கள், கொஞ்சம் மடித்து வச்சுருக்கேன். இங்கே கொஞ்சம் கவர் போட்டு வச்சுருக்கேன். இங்கே மடிச்சிட்டு இருக்கேன். டைம் என்னென்னு பாருங்கள். ஓகேவா, காமிச்சிடுறேன். டைம் என்னென்னு பாருங்கள், பதினொன்று ஆக போகுது. நான் வந்து மடிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. இன்னொரு பதினோரு மணிக்கெலாம் மடிச்சுட்டு போய் சாப்பிட போகணும், நேரம் ஆகிட்டு. பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோன்ட்டு. என்ன பண்ணுறது, உழைச்சா தானே சாப்பிட முடியும். என்ன அது இயற்கை தானே. ஆனால் என்ன, கொஞ்சம் கஷ்டப்படணும், அவ்வளோதான். வேறு வியாபாரத்துக்கு போகிறதுனால தான் இவ்வளோ துணியெல்லாம் மடிக்க வேண்டியிருக்கு. இல்லைனாக்கி நமக்கு வந்து துணியெல்லாம் அவ்வளோவா மடிக்கிறதுக்கு வராது. எடுத்து காமிச்சோமா நம்ம டேபிளில் போட்டு மடிச்சமா இருக்கணும். டேபிளில் நட்டமான்ட்டு மடிக்கிறதுக்கு என்னால் முடியல. கொஞ்சம் மடித்து வச்சுருக்கேன்னா அதெல்லாம் வந்து உட்காந்துட்டேன். உட்காந்து மடிச்சிட்ருக்கேன் இப்போ.